ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு முன்னால் சன்னிதானத்தை நின்று, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய பாவத்தை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும், என்னுடைய தவறை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும், என்னுடைய குற்றத்தை உன்னை தவிர யார் மன்னிக்க முடியும் என்று ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அல்லாஹ் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னால், என்னுடைய அடியான் இருக்கின்றானே, மற்றவர்கள் பாவங்கள் மன்னிக்க மாட்டார்கள், மற்றவர்கள் தவறுகள் மன்னிக்க மாட்டார்கள், மற்றவர்கள் குற்றங்கள் மன்னிக்க மாட்டார்கள், நான் தான் மன்னிப்பேன், என்னைத்தான் கடவுளாக, என்னைத்தான் அல்லாஹ்வாக உண்மையாக ஏற்றிருக்கிறான். எனவே அல்லாஹ் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த துவாவை அதிகமாக கேளுங்கள். ரப்பிக்ஃபிர் லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப கைருக். இந்த துவாவை யார் அதிகமாக கேட்பார்களோ அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான், அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், அல்லாஹ் திருப்தி கொள்கிறான். அந்த அடியானை கூப்பிட்டு கட்டி அணைக்கிறான். சகோதரர்களே, அந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த அடியானை நேசிக்கிறான், அந்த அடியானை பார்த்து மிகவும் மகிழ்கிறான். அப்படிப்பட்ட துவா தான்.